நாகர்கோயில் திமுக துணை செயலாளர் ராஜன் அப்படிங்கிறவரோட மனைவி இன்னைக்கு மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நடந்த பட்டமளிப்பு விழாவில் governor Ravi அவர்கள்கிட்ட நான் பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி புறக்கணித்து பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட வாங்குறாரு. அவர் வெளியில் வந்து பேட்டி கொடுக்குறாரு, திராவிட கொள்கைகள் திராவிட மாடல் அரசை நான் ஃபாலோ பண்ணுறேன், அதனால் எனக்கு ஆளுநர் ரவி கிட்ட இருந்து பட்டம் வாங்க பிடிக்கல அப்படின்னு. எது திராவிட மாடல்? அறுபது பேர் கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தாங்க, அது திராவிட மாடலா? இல்லை துப்புரவு தொழிலாளர்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணுவேன் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு, அதை நிறைவேற்றலை, இது திராவிட மாடலா? இல்லை அஜித்குமார் அப்படின்ற ஒரு அஞ்சு போலீஸ்காரங்க சேர்த்து கொ அடிச்சே கொன்றிருக்காங்க, இது திராவிட மாடலா? இன்னும் எவ்வளவோ சொல்லிகிட்டே போகலாம். திராவிட மாடல்னு பெருமைப்படுற அளவுக்கு இந்த அரசு எதுவுமே செய்யலை இந்த நாலரை வருஷத்தில். சரி, இந்த அரசு எப்படி வேணால் இருந்துட்டு போகட்டும். ஒரு கல்லூரிக்கு ஒரு பெரிய பதவியில் இருக்கிறவர் ஆளுநர் பட்டமளி பட்டம் வழங்க வர்றாரு அப்படின்னா அவரை மதிக்கணுமா வேணாமா? அவரை மதிக்க அந்த மேடையில் வச்சு அவமானப்படுத்தினா படித்ததுக்கு என்ன பிரயோஜனம்? எல்லாம் படித்து ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஒரு அரசியல்வாதி வந்து ஒரு ஆளுநரை மதிக்கிறது மதிக்காதது வேற. ஆனால் ஒரு மாணவி, பல்கலைக்கழக மாணவி பட்டம் வழங்க வர்ற அந்த ஆளுநரை மதிக்கணுமா வேணாமா? இதுதான் உங்கள் திராவிட மாடலா? இதுக்கு பின்னாடியெல்லாம் யார் இருக்கான்னு பார்த்தா இந்த கட்சியில் வந்து பேர் வாங்கணும் அப்படின்றதுக்காக பப்ளிசிட்டிக்காக பண்ணுறதா இருக்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் பேர் தமிழ் பேரா, உங்கள் பேர் திராவிட பேரா அப்படின்றத நீங்கள் யோசித்து பார்க்கணும். நீங்கள் எவ்வளோ அவமானப்படுத்தினாலும் ஆளுநர் அவர்கள் எவ்வளோ மரியாதையோட கடைசியில் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாண்பு ஒரு கல்லூரியில் படிக்கிற உங்களுக்கு இல்லை. அதுவும் பட்டம் வாங்கும்போது இல்லைன்னா படித்து என்ன பிரயோஜனம்?